தமிழ் திரையுலகில் அரிதினும் அரிதாக சில விஷயங்கள் நடக்கும். இதெல்லாம் நம்ம தமிழ் படம் தானான்னு நீங்கள் திடீர்னு யோசிக்கிறது மாதிரிலாம் எப்பயாவது ஒரு படம் வரும். அப்படி ஒரு படம் தான் இன்று ரிலீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறாங்க. என்னென்னா பரமசிவனும் அந்த ஃபாத்திமா அப்படின்னு இசக்கி கார்வண்ணன். ஒரு ஆரம்பத்தில் வந்து தமிழ் தேசியம், குறிப்பாக நாம் தமிழரோடு ரொம்ப அஃபினிட்டியில் இருந்தவர் ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. அதில் என்னென்னா மதமாற்றம் குறித்து அந்த படத்தில் மிகவும் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னு. ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ண இந்த தமிழ் தேசியவாதிகள் கூட அந்த படம் பார்த்துட்டு இவ்வளவு பிளாட்டண்டாக ஒரு கிறிஸ்துவத்தை அவர் வந்து சாடி இருக்கிறார், இது தேவையா அப்படிங்கிற அளவுக்கு இப்போ மாற்றி பேசக்கூடிய அளவுக்கு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் உண்மையை பேசியிருக்கிறாருன்னு இந்த படம் பார்த்தா தெரியுது.
சீமான் கூட சீமான் கூட இதுக்கு போய் ஷோ பார்த்தாரு.
ஆமாம் ஆமாம் பேசலை.
சீமான் அதை பத்தி பேசலையோ, இப்ப
பட் அவருக்கு சம்மந்தப்பட்டவர்கள்லாம் இப்போ பேச ஆரம்பிக்கிறாங்க, இவ்வளோ பிளாட்டண்டாக கிறிஸ்தவர்களை குறை சொல்ல தேவையில்லைன்னு. ஆனால் இப்போ நிருபர்கள்லாம் அந்த எப்பவும் ப்ரெஸ் மீட்டு நடக்கும் இல்லையா, அவங்க ப்ரமோ அந்த இது நடக்கிற ஸ்பெஷல் ஷோலாம் பண்ணிட்டு அவளை விழுந்து பிராண்டுறாங்க வெரி அப்படின்னு.
வெறிநாய் மாதிரி கடிச்சு வச்சிருக்காங்க.
நீங்கள் எப்படி கிறிஸ்துவத்துக்கு எதிராக கிறிஸ்தவர்களை குறை சொல்றது மாதிரி ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னு பொங்கி இருக்காங்க. நீங்களும் திரைத்துறையில எல்லாம் இதெல்லாம் இப்போ நடவடிக்கையெல்லாம் பார்த்துட்டு வரீங்க, இதை எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்க வேண்டிய படம். ப்ரிவியூ ஷோ அண்ணன் ஹெச் ராஜா, தர்ம போராளி ஹெச் ராஜா அவங்களுக்கு வந்து நம்ம கன்னியாகுமரிக்காரர் இருக்காரு, தினத்தந்தியில வேலை செஞ்சு என்ன கணேச என்ன கணேஷ் சின்னப்பா கணேசன் அவங்க ஏற்பாட்டில் போட்டாங்க, கூப்பிட்டாங்க.
கனல் க சின்னப்ப கணேசன்,
என்னால் அன்னைக்கு போக முடியல.
இந்த கனல் கண்ணன்லாம் கலந்துக்கிட்டு
கனல் கண்ணன், அண்ணன் ஹெச் ராஜா, இந்து முன்னணி இளங்கோவன் எல்லாரும் போயிருந்தாங்க. அதில் வந்து ராஜா அண்ணன்ட்டையும் கேள்விகளை இப்படிதான் அந்த வெறிநாய் விழுந்து பிராண்டுற மாதிரி தான் கேள்விகளை முன் வச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த இவரையும் டைரக்டரையும் இந்த மாதிரி கேட்கவும் அவர் ரொம்ப அருமையாக சொன்னார். அவர் கேட்குற முன் வைக்கிற ஒரே கேள்வி, கிறிஸ்துவம் உங்களுக்கு கல்வி கொடுத்தான்னு நீங்களே, அவனோட ஒரு ரூபா பணத்தை போட்டு கொடுத்தானா, அந்த பணம் எங்கேருந்து வந்தது? நிலம் வந்து நம்ம ஊர் நிலம். அவன் வெள்ளைக்கார கிறிஸ்துவர்கள் இங்கே வந்தது, பிரிட்டிஷ் கிறிஸ்துவர்கள் இங்கே வந்தது இங்கே இருக்கிற சொத்தை கொள்ளை அடிச்சுட்டு போறதுக்காக. அப்படி இருக்கும்போது அவன் எப்படி உங்களுக்கு கல்வி கொடுத்தான்னு சொல்றீங்க? இது அவர் வைக்கக்கூடிய மோஸ்ட் லாஜிக்கல் கேள்வி. இது ஒண்ணு. ரெண்டாவது, மதமாற்றத்தோட வீரியத்தை பத்தி இந்த படத்துல பேசுறாங்க. சமீப காலமா அதுவும் இந்த திராவிட மாடல் போட்டோ ஷூட் ஆட்சி வந்தோடனே, அப்பாவோட ஆட்சி வந்தோடனே, அப்பாவின் புள்ள, தப்பான புள்ள இருக்கு பாருங்க, பெரிய தத்தியோட புள்ள சின்ன தத்தி, அவருடைய அவர் நானும் கிறிஸ்துவர் தான் உடனே வெறி கொண்டு இப்ப இந்த மீடியால இருக்கிற கிறிஸ்துவர்களும் சரி, கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸும் சரி, திரைத்துறையில இருக்கிற கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸும் சரி, வெறி கொண்டு அலையிறாங்க. நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டீங்கன்னா உங்களை கடிச்சு வச்சிருவாங்க. தொப்புல சுத்தி ஊசி போட்டுக்கிற அளவுக்கு வெறிநாய் கடி மாதிரி உங்களை விழுந்து பிராண்டுவாங்க. இதுல ஒரு ரெண்டு மூணு சம்பவங்கள் சொல்றேன். தமிழ் திரை உலகம் அடிப்படையில கொஞ்சம் நியாயமா இருந்திருக்கு. இது அப்புறம் எப்படி இந்த கிரிப்டோக்கள் கையிலையும் கிறிஸ்தவர்கள் கையிலையும் போச்சுன்னு பாருங்க. என்னுடைய மாமா தான் வியட்நாம் வீடு சுந்தரம், அவருடைய கதை வசனத்துல தான் இந்த படம் வந்தது. சிவாஜி கணேசன் நடித்த ஞான ஒளி. அதுல பாத்தீங்கன்னா எங்க அம்மா ஒரு சுத்தி நடக்கிற கதையில தான் வரும். அதுல வந்து மேஜர் சுந்தரராஜன் கேரக்டர், மேஜர் சுந்தரராஜன் வந்து நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ கல்யாணம் பண்ணிட்டா கிறிஸ்துவனா மாறணும். அதாவது எப்படி வந்து இந்த ஜிஹாத், அது இஸ்லாத்துக்கு மட்டும் ஜிஹாத்னு, இது கிறிஸ்தியன்லயும் அந்த லவ் ஜிஹாத் எப்படி அப்பவே இருந்ததுங்கிறத
குரூசைடு, இங்கதான் குரூசைடு.
குரூசே அதை வந்து அப்பவே வெளிச்சம் ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடியே வெளிச்சம் போட்டு காட்டின விஷயம். அதே மாதிரி கல்யாண அகதிகள்னு பாலச்சந்தர் படம், அந்த படத்துல நீ மதம் மாறணும்னு, அதாவது ரியாலிட்டியை அதுல காமிச்சிருப்பாங்க. இப்ப இந்த மாதிரி படங்கள் இப்ப வந்ததுன்னா இந்த வெறிநாய்கள், போர்வே பத்திரிகையாளர்கள் என்கிற போர்வேல இருக்கக்கூடிய இந்த வெறிநாய்கள், நான் சொன்னேன்னு உடனே யாராவது கோச்சிக்கலாம், கோச்சிப்பே பரவாயில்ல, கோச்சி கோச்சிக்க நல்லா கோச்சிக்க, ஏன்னா நியாயத்துக்கு உனக்கு சம்மந்தமே இல்லை. நீ எங்கேயாவது போய் ஏன்பா ஸ்ரீரங்கம் கோவில்ல மடப்பள்ளியில இருக்கிற ஒரு பொண்ணு எப்படிப்பா அசைவம் சமைக்குது, அவன் உணவு அவன் தட்டு அவன் சாப்பிட்றது என்னை பொறுத்த வரைக்கும் யார் வேணா என்ன வேணா சாப்பிட்டோம், பன்னிக்கறி சாப்பிட்டானா கூட என் பக்கத்துல குந்தி சாப்பிடு, அது ஓன் சௌரியம், எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனா ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவில் மடப்பள்ளியில இருக்கிற ஒரு பொண்ணு நமாஸ் பண்ணிட்டு பிரியாணி செஞ்சா அந்த பிரியாணி சூப்பரா இருக்கும். இது பகுத்தறிவு குஞ்சுகள்லாம் கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? டேய் எப்படிரா நமாஸ் பண்ணா எப்படிரா வரும், இது ஏந்தா இது இது பகுத்தறிவுக்கு ஒவ்வாதா இருக்க அப்படின்னு எவனாவது கேட்டானா? எவனும் கேட்கல. அதே மாதிரி நீங்க ஸ்லோவா இந்த தேச விரோத சக்திகளை பாராட்டி படம் வரும்போது எவனாவது தட்டி கேட்டானா? எவனும் கேட்கல. ஆனா யாராவது ஒருத்தர் நல்ல படம் எடுத்தான்னா, அர்ஜுன் படம் எடுத்தாரு, ஜெய்ஹிந்த் எடுத்தாரு, பல்வேறு படங்கள் எடுத்தாரு,
இப்ப சமீபம் வந்து அமரனுக்கு வந்து எவ்வளவு எதிர்ப்பு,
அமரன், விஜயகாந்த் நடிச்சனா பல்வேறு படங்கள், இதெல்லாம் இப்ப நீங்க இவங்க இதையே கேள்விக்கு உள்ளாக்குறானுங்க. இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, தேச விரோத சக்திகள்லாம் நீ ஏன் குளோரிஃபை பண்ணி காமிக்கல, நல்லவனெல்லாம் ஏன் கெட்டவனா காமிக்கல? தமிழ் படங்கள்ல பாருங்க, கோவில் தர்மகர்த்தா இருக்கிறவரை ஒரு மிகப்பெரிய வில்லனா, கொடூர வில்லனா, ஒரு குறியீடா இப்பெல்லாம் அதை ஒரு இதா வச்சுக்கிட்டாங்க. நல்லா பட்டையா திருநீர் போட்டு உத்ராட்ச கொட்டு வச்சு அதுக்கப்புறம் இது தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்ட்டு அவனை கொன்னுடு, இதெல்லாம் வந்து குறியீடா இவங்க வச்சு, இதெல்லாம் நம்மளுக்கு புரியாத அளவுக்கு அந்த அளவுக்கா மடப்பாய நாம நம்ம நம்ம இந்து சொசைட்டி வந்து கொஞ்சம் தூங்கிட்டு தான் இருக்கு.
ருத்ராட்சம்.
கருணாநிதி சொல்ற மாதிரி தூங்கும் போது தொடையில கயிறு திரிக்க தான் செய்யறாங்க. ஆனாலும் இருந்தாலும் அவ்வளவு மடையனா அவன் நம்மளுக்கு அது கூடவா புரியாது.
இப்போ ஜெய்பீம் படம் வந்தது, அந்த அக்னி சட்டியை எடுக்கணும்னு போராட்டம் வந்தது, உடனே ஒரு லக்ஷ்மியோட போட்டோ தானே வச்சாங்க.
அது அந்த இடத்துல அங்க போய் அது அந்த வன்னியரை இது பண்ணிட்டு உடனே நீ மதத்தை ஏ நீ என்னடா நீ இதை சொல்ற, நான் இதை விட பெரிய டேமேஜ் கொண்டு வரேன்டா உனக்கு, இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு பண்றாங்க. நல்ல வேலையா நம்ம வீரமுருகன் நம்ம அன்பு சகோதரன், ஒரு கிடுகுன்னு ஒரு படம் எடுத்தார். அடுத்த படமும் ஒரு தேசிய சிந்தனையோட ஒரு நல்ல அருமையான கதை அமைப்போடு வந்தார். இப்போ இன்னொரு படமும் எடுத்துட்டு இருக்கார். இப்போ இந்த படத்தோட பரமசிவனும் ஃபாத்திமாவும் இந்த மாதிரி பல்வேறு டைரக்டர்கள் இப்போ தமிழ் உலகில் திரை உலகத்தில் இந்த மாதிரி வரதுங்கிறது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயமும் கூட. ரெண்டாவது வந்து ஒரு தரப்பு விஷயத்தையே மட்டும் கொண்டு போய் திணிச்சு இதுல வந்து இவன் அந்த சூழ்ச்சி பண்ணான், இவன் உன்னை அடிமையா வச்சிருந்தான், இதுல வந்து உங்களுக்கு வந்து இதுல வர்ணாசிரமம் சனாதனம் இதெல்லாம் அயோக்கியத்தனம் அப்படின்னு புருடா விட்டுட்டு இருந்த இடத்துல, டேய் அதெல்லாம் இந்த மண்ணின் கூறுகள்டா, இந்த மண்ணின் கூரை நீ அடிச்சு விரட்டிட்டு நீ வந்தேரிகள்லாம் ஆக்கிரமிக்க பாக்குறீங்க அப்படின்னு ஆஹ் இந்த படம் பரமசிவனும் பாத்திமாவும் ரொம்ப அருமையா எடுத்திருக்கார். வீரமுருகனோட அடுத்த படத்து கூட நான் அவர்கிட்ட சொன்னேன், தனிப்பட்ட முறையில எனக்கு வேண்டப்பட்டவர், அண்ணன் குறியீடா வைங்க. இப்ப ஜெய் பீம்ல எப்படி பொய் பீமா அதை இது பண்ணா அந்த மாதிரி ஒரு குறியீடா வைங்க, பிளேட்டண்டா இது பண்ணாதீங்க, போற போக்குல இது பண்ணுங்க, அது வந்து சங்கடத்தை ஏற்படுத்தணும். இப்ப திருநீரை பூச்சிக்கிட்டு முத்ராட்சத்தை போட்டுக்கிட்டு தென்னாடுடைய சிவனை போற்றின்ட்டு அப்புறம் ஒண்ணு சார் அந்த கேரக்டர் தான் சார் கொல்ல சொல்லுது, அவர் அதுல பக்திமானா வர்றார் சார், அப்ப நாமளும் எடுக்கலாம் இல்லையா? நீ வந்து அந்த இடத்துல போய் கொத்தா மதம் மாத்தலாம், இந்த இடத்துல நீ ஆர்டிஎக்ஸ் வைக்கலாம், கார் வெடிகுண்டு வைக்கலாம் அப்படின்னு இதெல்லாம் குறியீடா வைங்கண்ணே. நீங்க வந்து பிளாட்டண்டா நம்ம சித்தாந்தத்தையே சொல்லாம ஒரு குறியீடா கொண்டு போங்க, நாமளும் பண்ணலாமே. என்ன அது என்ன இருமுனை கத்தி தானேங்க,
அந்த குறியீடா சொன்னாலே அதை நீக்கணும்லாம் போராட்டம் பண்றாங்கல்ல.
பண்ணுங்க பண்ணு.
இப்போ அமரன் படத்துல ஒரு பயங்கரவாதியே என்கவுண்டர் பண்ணக்கூடிய ஒரு இராணுவ வீரர், அவங்கள பயங்கரவாதின்னே நீங்க காட்டக்கூடாது, அவங்க போராளிகள்.
ஐயோ எப்படி காட்டலாம்? அவன் யாரு? அவனுக்கு இருபது பேரை கொல்ல உரிமை இல்லையா? இருபத்தாறு பேரை பகல்காம்ல கொன்னவன்லாம் யாரு? அவனுக்கா இங்க வக்காலத்து வாங்க இந்த ஊர்ல கொத்து கொத்தா இருக்கானுங்க. இந்த பயலெல்லாம் கொண்டு போய் பகல்காம்ல ஒன்றும் எனக்கு வேற ஒண்ணுமே பண்ணக்கூடாது, தீவிரவாதி கேம்ப் இருக்கிற இடத்துல இவனுங்கெல்லாம் கொண்டு போய் விட்டுடணும். இந்த படம் வரவேற்கத்தக்கது. இந்த அதை தாண்டி இந்த படத்தோட டைரக்டர் சொன்ன விஷயம், கிறிஸ்துவ வெள்ளைக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், கிறிஸ்துவர்கள் இந்த பாரத நாட்டின் மீது பாரத நாட்டுக்கு வந்ததே சேவை செய்யறதுக்காக வந்தான். அவன் வந்தது நாட்டின் வளங்களை கொள்ளையடிச்சு போறதுக்கு வந்தான். அந்த சிம்மாசனம், வைர சிம்மாசனம் அவன்கிட்ட தான் இருக்கு. பல்வேறு பெரிய பொக்கிஷங்கள்லாம் லண்டன்ல தான் இன்னைக்கும் இருக்கு. ஆயிரம் வருஷம் முன்னாடி தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டிட்டோம். நீங்க இதுல பாருங்க, அனந்தபூர்லயே ஏதோ ஒரு கோவில்ல தூண் வந்து நீங்க ஒரு பேப்பரையோ துணியோ விட்டு வெளில எடுத்துடலாம். அந்த அளவுக்கு தூண் வந்து உங்களுக்கு கிராவிட்டி இது பூமியிலேயே இருக்க இது இருக்காது. நான் ரெண்டு நாள் முன்னாடி கூட பார்த்தேன் அதை. தஞ்சாவூர் பெரிய கோயிலோட ஒரு அதிசயம் உண்டா? எத்தனை விதமான பொக்கிஷங்கள் நம்ம ஊர்ல இருக்கு. கட்டடக்கலையில நம்ம உச்சியில இருக்கும்போது, அதுவும் வந்து இவங்க ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி அஞ்சுல எடுத்த சென்சஸ்ல சொல்றது என்ன, இங்க பாரத நாட்டில் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்தினர் படிப்பறிவு பெற்றவர்கள்.
அதுவும் பிராமணர்களுக்கு படிப்பறிவு கம்மி, இதர பிரிவினர் தான் படிப்பறிவுடன் திகழ்ந்தார்கள். இந்த வரலாறு அப்படியே மாத்தி மாத்தி எழுதின இந்த நாட்டை சீர்குலைக்க முயன்ற இந்த நாட்டின் மாண்பையும் பெருமையும் கலாச்சார விழுமியங்களையும் அழித்தொழிக்க வந்தவனை நீ நல்லவங்கிற, இந்த நாட்டோட பெருமையை பேசுறவனை நீ வந்து மதவெறியன்கிற. இதை தான் இந்த படம் நிரூபிக்கின்றது. அற்புதமான படம். இது வந்து அனைவரும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும். இதை போன்று மேலும் பல திரைப்படங்கள் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.